பெங்களூருவில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் இன்று காலை வெயிலடிப்பதாகவும் மழைக்கான அறிகுறியே இல்லை என்றும் கிரிக்கெட் ஆர்வலர் ஒருவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அதற்கு பதிலளித்துள்ள தனியார் வானிலை ஆர்வலர் பிரதீப் ஜான், காலையில் தெளிவான வானம் மாலையில் கனமழைக்கான அறிகுறி என்றும், காலையில் மேகமூட்டம் இருப்பது மாலை வரை மழை பெய்யாது என்பதற்கான அறிகுறி என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் பெங்களூருவில் காலையில் வெயில் அடிப்பதால் மாலை மழை பெய்யும் என மறைமுகமாக பிரதீப் ஜான் குறிப்பிட்டுள்ளதால் சென்னை ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
ஐபிஎல் தொடரில் இன்று நடைபெறும் சென்னை பெங்களூரு அணிகள் மோதும் போட்டி நாக் அவுட் போட்டியாக நடைபெறவுள்ளது. இதில் சென்னை அணி வெற்றி பெற்றால் நேரடியாக நான்காவது அணியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும். பெங்களூரு அணி பதினெட்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ரன்கள் வித்தியாசத்திலோ அல்லது பதினெட்டு புள்ளி ஒன்று ஓவருக்குள் ரன் சேஸ் செய்தாலோ ரன்ரேட் அடிப்படையில் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும். ஆனால் பெங்களூருவில் இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருப்பதால் எண்பது சதவீதம் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அவ்வாறு மழையால் போட்டி கைவிடப்பட்டால் பதினைந்து புள்ளிகளுடன் சென்னை நேரடியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும். ஐபிஎல் தொடரில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள இம்பாக்ட் பிளேயர் விதிமுறைக்கு விராட் கோலியும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசியுள்ள அவர், இம்பாக்ட் பிளேயர் விதியால் ஒவ்வொரு பந்தும் சிக்சர் பவுண்டரிகளுக்கு பறக்கும் என பவுலர்கள் நினைப்பதாகவும், தரமான கிரிக்கெட் போட்டி ஒரு தரப்புக்கு மட்டும் சாதகமாக அமையக்கூடாது என்றும் தெரிவித்தார். மேலும் எல்லா அணிகளிலும் பும்ரா, ரஷீத் கான் போன்ற பவுலர்கள் இருக்க மாட்டார்கள் என்று குறிப்பிட்ட கோலி, இதுகுறித்து மறுபரிசீலனை செய்வதாக ஜெய்ஷா குறிப்பிட்டதையும் தெரிவித்துள்ளார்.
நடப்பு ஐபிஎல் தொடரில் மூன்றாவது முறை மெதுவாக பந்து வீசியதால் மும்பை அணி கேப்டன் ஹர்திக் பாண்டியாவுக்கு ஐபிஎல் நிர்வாகம் முப்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. மூன்றாவது முறையாக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதால் ஹர்திக் பாண்டியா ஒரு போட்டியில் விளையாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நடப்பு சீசனில் மும்பைக்கு போட்டிகள் முடிவடைந்து விட்டதால் இந்த தடை உத்தரவு அடுத்த ஐபிஎல் தொடரில் அமலாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த ஆண்டு நடைபெறும் ஐபிஎல் தொடரில் ஹர்திக் பாண்டியா தனது அணி விளையாடும் முதல் போட்டியில் பங்கேற்க மாட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.